அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னண்டா, JM food சிட்டியும் எடின்புரோ நிறுவனமும் இணைந்து வழங்கும் ஒரு பரிசு பொதி ஒன்று, அதாவது ரைஸ் குக்கர் ஒன்று இன்று வழங்குறதுக்கு இருக்கோம். அதில் துண்டிச்சீட்டு இன்றைக்கு தற்போது எடுக்க போகிறோம். சரி, எடுங்க.
உங்களுக்கு அவ்வளோ.
ஸ்ரீ சித்தாரா, ஜலால்புரம், மாவடிப்பள்ளி கிழக்கு காடு. நம்பர் போடுங்க. 075 38 400 33.
அனி.
ஹலோ, ஸ்ரீன் சித்தாரா பேசுகிறீங்க? ஹலோ,
அது குளிக்க இல்லை மாதிரி.
நான் karaitivu JM food city இருந்து பேசுகிறோம். ஹலோ, ஓ, நாங்கள் JM food city இருந்து பேசுகிறோம். என்னடா அந்த ஹலோ, இது சித்தாரா பேசுகிறேன்.
ஆண்டி நீங்க.
நாங்கள் karaitivu JM food city இருந்து பேசுகிறோம். என்னண்டா, நீங்கள் அந்த எடின்புரோட அதுக்கு ஒரு துண்டோண்டு போட்டு பேர் பேரில் மொழி. ஓ, என்னண்டா உங்களுக்கு அந்த ரைஸ் குக்கர் உங்களை தான் விழுந்திருக்கி. என்னம்மா, இப்போ வரையிலுமா? ஒரு அவரில் நிற்குது. சரி, உங்களோட சார்பாக ஒரு ஆள். சரி, அனுப்புங்களேன். சரி, ஓகே. ஒரு முடிஞ்சால் கொஞ்சம் குயிக்காக அனுப்புங்களேன். இப்போ கொடுக்கணும் நாங்கள் உடனே. சரி, அது ஓகே.